நான் பேசினா போதும், அக்கினி பரலோகத்திலிருந்து இறங்கி இவர்களை அழித்து விடும் என்று நம்புகிறான். நான் சொன்னால்தான் மழை வரும் என்று நம்ப முடியாததை எல்லாம் நம்புகிறான் பாருங்க. நான் சொன்னால் சூரியன் கீழ்ப்படியும் என்று நம்ப முடியாததை யோசுவா நம்பி இருக்கிறானே. வசனம் என்ன சொல்லுகிறது? உனக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஆயுதமும் வாய்க்காது. நான் கிறிஸ்துவுக்குள்ளாக என்ன விசுவாசிக்கிறேன், எனக்கு விரோதமாக எந்த ஆயுதமும் எழும்பவே எழும்பாது. தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டுள்ள நம்மை பார்த்து நம்முடைய நாதனாகிய இயேசு கிறிஸ்து சொன்னது என்ன? நீங்கள் தேவர்களாய் இருக்கிறீர்கள் என்று மாத்திரம் சொல்லவில்லை, இந்த வார்த்தையும் தவறாததாய் இருக்கிறது என்று சொன்ன அவருடைய அற்புதமான நாமத்தினாலே என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள், சுகித்திருப்பீர்கள், அநேகரை வாழ வைப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். 272வது அவருடைய அனந்த ஞானம், நம்ப முடியாததை நம்புவது எப்படி? மிக முக்கியமான கேள்விக்கு ஆவியானவர் பதில் கற்றுத்தரப்போகிறார். ரைட்? கேள்வி என்ன? நம்ப முடியாத தேவனுடைய வார்த்தையை நம்ப முடியாத சூழ்நிலையிலும் நம்புவது எப்படி என்றுதான் நாம் தியானிக்க போறோம். பாருங்களேன், வேதம் முழுவதும் இதற்கு ஏராளமான சான்றுகள் உள்ளன. ரைட்? எலியா எதை விசுவாசிக்கிறான்? நான் பேசினா போதும், அக்கினி பரலோகத்திலிருந்து இறங்கி இவர்களை அழித்து விடும் என்று நம்புகிறான். நான் சொன்னால்தான் மழை வரும் என்று நம்ப முடியாததை எல்லாம் நம்புகிறான் பாருங்கள். நான் சொன்னால் சூரியன் கீழ்ப்படியும் என்று நம்ப முடியாததை யோசுவா நம்பி இருக்கிறானே. அவர்களுக்கு முழு வேதாகமும் இல்லையே அருமையானவர்களே. ஹல்லேலூயா. அப்போ வேதத்துல எழுதியிருக்கிற எல்லாவற்றையும் உங்கள் சூழ்நிலையிலே நீங்கள் நம்ப வேண்டும். அதுதான், அதற்கு பெயர்தான் விசுவாசம். ஆண்டவர் உங்களை பார்த்து என்ன சொல்லியிருக்கிறாரு? பூமியில் உள்ள சகல ஜாதியை விட உங்களை மேன்மையாக வைப்பேன் என்று சொன்னார். இன்றைக்கு யூத குலம்தான் உலகத்தில் உள்ள எல்லாரை விட டாப்பில் இருக்கு. நாமும் இஸ்ரவேலர்கள் தானே. விசுவாசிகள் அத்தனை பேரும் யாரு? இஸ்ரவேலர்கள் தானே, ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள் தானே. அப்போ நாமும் பூமியில் உள்ள எல்லா ஜாதிகளை விட மேன்மையாக வைக்கப்பட்டு இருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் அந்த மேன்மையான வாழ்வை நீங்கள் கண்டுகொள்ளுவீர்கள். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். இன்னும் உங்களை பார்த்து என்ன சொன்னார்? நீயோ கடன் வாங்காதிருப்பாய், அநேக தேசங்களுக்கு கடன் கொடுப்பாய்.
நம்ப முடியாததை நம்புங்கங்க. ஹல்லேலூயா. இன்னும் என்ன சொன்னார்? வருகையிலும் ஆசீர்வாதம், போகையிலும் ஆசீர்வாதம். நான் ட்ரெயினில் போனாலும் ஆசீர்வாதமாக இருக்கிறேன், ஃப்ளைட்டில் போனாலும் ஆசீர்வாதமாக இருக்கிறேன். எந்த வியாதியஸ்தர்களை கண்டாலும் விடுறதில்லை. 40 வயசுக்கு மேலே இருந்தால் நான் தைரியமாக கேட்டுறேன், உங்களுக்கு ஏதாவது பேக் பெயின் இருக்கா அப்படின்னு கேட்டுறேன். பிரதர் பேக் பெயின் இல்லை, நெக்கு பெயின் தான் இருக்குமாங்க. தைரியமாக நீங்கள் ஜனங்களை விடுவிக்கும்படியாக நம்ப முடியாத தேவனுடைய வார்த்தைகளை நீங்கள் நம்ப போகிறீர்கள். உலகத்தை நீங்கள் உலுக்குவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஏன் நம்ப முடியாததை நம்ப வேண்டும் என்றால் அதுதான் விசுவாசம். அதைத்தான் நம்மை சிருஷ்டித்தவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். நான் சில வசனங்கள்லாம் சொன்னேன், உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, நீங்கள் நான் செய்ததை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள். இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை. ஆனால் நீங்கள் நம்ப வேண்டும் என்று உங்களை அழைத்த உங்கள் தகப்பனாகிய தேவன் உங்களை எதிர்பார்க்கிறார். It is possible. நான் உங்களிடத்துல ஒரு கேள்வி கேட்குறேங்க. ஒரு சின்ன குழந்தை தவுண்டு தான் போகுது, இன்னும் நன்றாக நடக்க பழகவில்லை. அந்த குழந்தை இடத்துல உங்கள் கார் கீயை கொடுக்க மாட்டீங்க. ஏன்? அந்த குழந்தையாலே அதை காரை டிரைவ் பண்ண முடியாது. <laughs> தேவன் சில வார்த்தைகளை சொல்லுகிறார், உங்களாலே முடியாதது என்றால் அதை சொல்ல மாட்டார். நீங்க புரிந்து கொள்ளுங்க. பொல்லாதவர்களாகிய நீங்களே உங்க பிள்ளைக்கு எவ்வளவு கெப்பாசிட்டி இருக்குன்னு அறிஞ்சிருக்கீங்க. அப்போ இன்றைக்கு சில வசனங்களை நாம் தியானிக்க போறோம். நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கிருபை உங்களுக்கு உண்டாகும் என்று கர்த்தர் சொல்ல பாருங்களேன். சில உதாரணத்தை நாம் பார்ப்போமா? இயேசு கிறிஸ்து சொன்னதை பேதுரு அப்படியே தனக்கென்று எடுத்துக்கொண்டான் பாருங்களேன். அங்கே லூக்கா 9வது அதிகாரம் 1வது வசனத்திலே உங்களுக்கு அதிகாரத்தையும் வல்லமையும் நான் தந்துட்டேன்னு சொல்றாரு. பேதுரு எனக்குன்னு எடுத்துட்டான். ரைட்? முக்கியமான ட்ரூத்துங்க. நம்ப முடியாததை நம்புறான். அவன் ரைட் ஆர் not? எந்த அளவுக்கு நம்புறான் தெரியுமா? பிறவி சப்பானி, நடந்து பழக்கமே இல்லை. இவனை என் மூலமாக தேவன் சுகமாக்குவார் என்று நம்ப முடியாததை நம்புகிறான். ஏனென்றால் தனக்குள்ளே அந்த சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்குங்கிற வெளிச்சம் அவனுக்கு வந்துட்டு. அதை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். The book of Acts chapter 3 verse 6. தனக்குள்ளே அந்த சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்கிறது என்பதை நம்பி நான் பாருங்களேன். அதை நான் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் 3வது அதிகாரம் 6வது வசனத்திலே நான் இதைத்தான் ரசிக்கிறேன். எதை ரசிக்கிறேன் தெரியுமா? அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். எப்ப எனக்குள்ள ஒரு சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்கு, நான் பேசுனா அது ரிலீஸ் ஆகும். இயேசுவின் நாமத்துல எழுந்து நட என்று சொன்னா பாருங்க.
அருமையான தேவர்களே, அந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமையினாலே தேவன் உங்களை நிறைத்து வைத்து இருக்கிறார் என்பதை உங்களாலே நம்ப முடியும். ஹல்லேலூயா. Oh, what a loving daddy we have. பாருங்கள், இயேசு கிறிஸ்து உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து என்ன சொல்லுகிறார் என்றால், உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்று மெய்யாகவே சொல்லுகிறேங்கிறார். அதை உங்களாலே நம்ப முடியும். அதை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். The book of Matthew chapter 17:20. மத்தேயு 17:20 நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அதற்கு இயேசு, உங்கள் அவிசுவாசத்தினாலே தான் கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போகும். உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்ல. இந்த வார்த்தையை நான் ஏற்றுக்கொண்டேங்க. ஏன்னா சொன்னவர் யாருன்னு எனக்கு தெரியும். அவருக்கு பொய் சொல்ல தெரியாது. என் கெப்பாசிட்டி என்னன்னு அவருக்கு தெரியும். ஏன்னா அவர் சிருஷ்டித்தவர். என்னை சிருஷ்டித்தவருக்கு தானே என் கெப்பாசிட்டி தெரியும். சொல்லிட்டார், எப்பா உன்னால கூடாத காரியம் ஒன்றும் இராது. அதனால நான் என்ன செய்கிறேன்? அவர் செய்யாத அற்புதங்களையும் நான் அட்டெம்ப்ட் பண்றேன். மலையை பார்த்து பேசுனா போயிருந்தார். ஒரு வாலிப பிள்ளை, ஒரு 30 வயசு இருக்கும், ஹிந்தி. நான் தமிழில் தான் பேசுகிறேன். இயேசுவின் நாமத்தினால அவர் தொடவே இல்லை. இயேசுவின் நாமத்தினால இந்த கட்டியே மறைந்து போ என்று பேசினேன். தொப்புன்னு கீழே விழுந்துட்டாங்க. 2 நிமிடங்கள் கழித்து எழும்பினாள் பாருங்க, அந்த கட்டி அங்கே இல்லைங்க. ஏன்? அவர் செய்த கிரியைகளை நீயும் செய்வாய், அதை விட பெரிய கிரியை நாளும் செய்வாய். இயேசு செய்த கிரியைகளை நானும் செய்வேன், அதை விட பெரிய கிரியை நாளும் செய்வேன். ஏன்? என்னை தேவன் என்று இயேசு சொன்னாரே, உன்னை தேவன் என்று உன் இயேசு சொன்னாரே. அவர் சொன்ன வார்த்தை ஒன்றும் தவறிடாதே. உலகத்தை உலுக்கிடுவாய் அவர் நாமத்தால், வையகத்தை வாழ வைப்பாய் அவர் பலத்தால். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சொன்னவர் எள்ளளவும் பொய்யுரையாத இறைமகன்பா. அந்த இறைமகன் என்ன சொல்லிட்டாரு? உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்று பஞ்சு பண்றாரு. மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேங்கிறாரு. உங்களால நம்ப முடியுங்க. ஏன்னா சொன்னவர் இயேசு கிறிஸ்து என்பது மாத்திரமல்ல, நீங்கள் காணாத இயேசு கிறிஸ்துவை கண்டீர்களே. நாம இயேசு கிறிஸ்துவை இன்னும் பார்க்கவே இல்லைங்க, பிதாவையும் பார்க்கல. ஆனா பிதா ஒருவர் இருக்கிறார், அவருடைய சுதன்தான் இயேசு கிறிஸ்து என்று நீங்க விசுவாசிக்கிறீங்களா? நம்ப முடியாத இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நம்புகிறீர்கள்.
நம்ப முடியாத சிலுவையை நீங்கள் நம்புகிறீர்கள். நம்ப முடியாத அவருடைய மரணத்தை நீங்கள் நம்புகிறீர்கள். நம்ப முடியாத அவருடைய இயற்கைக்கு அப்பாற்பட்ட உயிர்த்தெழுதலை நீங்கள் நம்புகிறீர்களே. எனவே இந்த வசனத்தை உங்களால நம்ப முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராதா? ஆமா, ஒன்றுமிராது. அப்படின்னா என்ன அர்த்தம்? மழை வானா வரும், ஸ்டாப்னா நிற்கும். இஸ்ரேல் மேல ஈரான் குண்டு போடாதுன்னா போடாது. ஈரான் மீது இஸ்ரவேல் குண்டு போடாதுன்னா போடாது. ஏனென்றால் என்னால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்று சொன்னவர் அவர். புரிஞ்சிட்டீங்களா? இன்னும் அவர் என்ன சொன்னார்? ஒரு பஞ்சு என்ன கொடுத்தாரு? உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்று மெய்யாகவே சொல்லுகிறேன்னு ஒரு பஞ்சு கொடுத்தாரு. டபுள் பஞ்சு ஒன்று கொடுத்திருக்கிறாரு பாருங்களா. யோவான் 14வது அதிகாரம் 12வது வசனம். The book of John's Gospel chapter 14 verse 12. Double punch. மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடியினால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான். இதை உங்களாலே நம்ப முடியும். ஏன் நம்ப முடியும்? நடந்திருக்கா இல்லையாங்க? இயேசு கிறிஸ்துவுடைய நிழல் பட்டு யாரும் சுகமானதாக 4 சுவிசேஷங்களிலும் சொல்லப்படவில்லை. ஆனா இந்த பேதுருவுடைய நிழல் பட்டதை இயேசு கிறிஸ்து செய்யாத அற்புதத்தையும் இவன் செய்தானே. ஏன் உங்களால நம்ப முடியாத தேவனுடைய வார்த்தைகள் அது உங்களை பற்றி, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மகனே மகளே, உன்னை பற்றி இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகளை நம்புவதற்கு ரெண்டு நிஜத்தை நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. You should understand and accept two facts. அது என்ன fact? You are fully qualified in your spirit man. First you should accept this. பல வசனங்கள்ல நான் சொல்லியிருக்கிறேன். நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள், பரிசுத்தவான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள், பரிபூர்ணமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள். இதை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியும். நீங்க ஏற்றுக்கொள்ள தடுமாறுகிறீர்கள். நான் எப்படி பரிசுத்தவான்னு சொல்ல முடியும்? நான் தான் இன்னும் பாவத்திலிருந்து வெளியே வரலையே, நான் தான் இன்னும் கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வரலையே. அருமையான மகனே மகளே, உன்னுடைய ஆவி மனிதனிலே நீ செய்கிற பாவம் கரைப்படாதபடி அதை சீல் பண்ணிட்டேன்னு எழுதியிருக்கிறத. நீ ஒரு பாவம் செய்கிறா, அந்த பாவத்தில் உன்னுடைய ஆவி மனிதன் ஈடுபட முடியாதபடி அதை முத்திரை செய்து வைத்திருக்கிறார். எபேசியர்ல தேடி வாசிங்க. So you are perfectly perfected. ரெண்டாவது எதை நீங்க அறியலை தெரியுமா? How much have you been empowered? எந்த அளவுக்கு வல்லமையினால் நீங்கள் நிரப்பப்பட்டு இருக்கிறீர்கள் என்பதை ஏற்றுக்கொள்ள நீங்க ரெடியா இல்லை.
இது ரெண்டையும் புரிந்தவர்கள் வேதத்துல தங்களை குறித்து தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து என்னவெல்லாம் சொல்லியிருக்கிறாரோ அதை எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வார்கள். ஹல்லேலூயா. Oh, what a loving daddy. கர்த்தர் நல்லவர் பாருங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பழைய ஏற்பாட்டில் கூட நம்ப முடியாத தேவனுடைய வார்த்தைகளை எல்லாம் நம்பி இருக்காங்கங்க. ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. பாருங்க, எந்த வார்த்தையை நம்புகிறான்னு சொல்லட்டுமா? யாரு? நம்ம யோசுவா. நம்புறதுக்கு சான்ஸே கிடையாது. ஏன்? சத்துருக்கள் அவ்வளவு ராட்சதர்களாக இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, சுற்றி இருக்கிறதுல ஒருத்தனும் கூட நிற்கல, ரெண்டு பேரை தவிர. ஒன்று காலேபு யோசுவாங்க. இந்த ரெண்டு பேர் கூட நின்று தேவனுடைய வார்த்தையை நம்புகிறதற்கு ஒருத்தனும் இல்லை. ஆனாலும் இவர்கள் தேவனுடைய வார்த்தையை நம்பினார்களே. எந்த தேவனுடைய வார்த்தையை நம்பினார்கள்? யோசுவா முதலாவது அதிகாரம் 5வது வசனம். The book of Joshua chapter 1 verse 5 I shall read. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பதாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடே கூட இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஹல்லேலூயா. ஐயா, அந்த வார்த்தையை யோசுவா அப்படி எனக்கு தானே எடுத்துட்டான். நம்ப முடியாத சூழ்நிலையிலும் எல்லாரும் கல்லை எடுத்த பிறகும் அவன் நம்பிக்கையை விட்டு விடவே இல்லை. மாறாக என்ன செய்தான்? சட்டையை கிழிக்கிறான். அட பாவிகளா, எவ்வளவு லகுவாக கானானை நம்ம பிடிக்கலாம், நீங்க இப்படி முட்டாளா இருக்கிறீர்களே, அவர்கள் ராட்சதர்கள் என்று சொல்லுகிறீர்களே, அது உண்மை அல்ல. எது நிஜம் தெரியுமா? அவர்கள் நமக்கு இரையாவார்கள். ஹல்லேலூயா. ஓ பாருங்க, அப்ப நான் என்ன சொல்றேன்? நம்ப முடியாத சூழ்நிலையிலும் உன்னை பற்றி இயேசு கிறிஸ்து சொன்னவற்றை உங்களாலே நம்ப முடியும். நம்புனாங்க பாருங்க காலேபு யோசுவாவும். அதனுடைய ரிசல்ட் என்னன்னு வாசிக்கட்டுமா? யோசுவா 21வது அதிகாரம் 44 மற்றும் 45வது வசனங்கள். The book of Joshua chapter 21 verses 44 and 45. கர்த்தர் அவளுடைய பிதாக்களுக்கு ஆணையிட்டபடியெல்லாம் அவர்களை சுற்றிலும் யுத்தமில்லாமல் இளைப்பாற பண்ணினார். அவர்களுடைய எல்லா சத்துருக்களிலும் ஒருவரும் அவர்களுக்கு முன்பதாக நிற்கவில்லை. அவர்கள் சத்துருக்களை எல்லாம் கர்த்தர் அவர்கள் கையில் ஒப்பு கொடுத்தார்.
45வது வசனம் பாருங்கள். கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லி இருந்த நல்வார்த்தைகளிலெல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லா நல்வார்த்தையும் நிறைவேறிற்று. ஹல்லேலூயா. Oh, what a loving daddy. அவர் என்ன சொன்னார்? எப்பா, உன்னை எதிர்த்து எத்தனை பேரும் வரலாம், ஒருத்தரும் உனக்கு முன்பதாக ஸ்டாண்ட் பண்ண முடியாது, நிலைத்திருக்க முடியாது என்று சொல்லுகிறார். எத்தனை ராஜாக்கள் தெரியுமா? அதையும் நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். யோசுவா 12வது அதிகாரம் 24வது வசனம். ஜாசுவா 12:24, 12:24. திர்சாவின் ராஜா ஒன்று ஆக இவர்கள் எல்லாரும் 31 ராஜாக்கள். ஒருத்தர் கூட உயிர்ஸ்டாண்ட் பண்ண முடியலங்க, எதிர்த்து வந்தாங்க. அல்லேலூயா. ஆகினால்தான் யோசுவா ஸ்ட்ராங்கா இருக்கிறான். சூரியன் எனக்கு கீழ்ப்படியும், சந்திரன் எனக்கு கீழ்ப்படியும், யோர்தான் எனக்கு கீழ்ப்படியும், எரிகோ மதிலும் எனக்கு கீழ்ப்படியும், ஆயு பட்டணமும் எனக்கு கீழ்ப்படியும் என்று விசுவாசிக்க பாருங்க. நம்ப முடியாதவற்றை நம்புகிறவர்கள் எத்தனை பேர் இந்த செய்தியை நீங்க ரசிக்கிறீங்க அருமையானவர்களே? நீங்க பைபிளுக்கு வெளியே எதை நம்ப வேண்டாங்க, பைபிள்ல சொல்லியிருக்கதை நம்புங்க. பாருங்கள், யோசுவாவுக்கு என்ன வார்த்தை வருது? உனக்கு விரோதமாக அநேகர் வரலாம், ஆனா ஒருவரும் உனக்கு முன்பதாக நிற்க மாட்டாங்க, நீ தான் அவர்களை ஜெயிப்பாய். உனக்கும் எனக்கு என்ன வார்த்தை எடுக்கணும் தெரியுமா? வாதை என் கூடாரத்தை அணுகாது, என் சத்துருக்கள் எனக்கு விரோதமாக எழும்ப மாட்டார்கள்ப்பா. வசனம் என்ன சொல்லுகிறது? உனக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஆயுதமும் வாய்க்காது. நான் கிறிஸ்துவுக்குள்ளாக என்ன விசுவாசிக்கிறேன், எனக்கு விரோதமாக எந்த ஆயுதமும் எழும்பவே எழும்பாது. அது ஏன் எழும்பணும்? அப்புறம் நாம ஏன் ஜெயிக்கணும்? எனக்கு விரோதமாக ஒன்றும் எழும்பாது. ஏனென்றால் என் அரண்மனைக்குள்ளே சுகமும் என் அலங்கத்துக்குள்ளே சமாதானம் தான் இருக்கும். அங்கே வாதை என் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு எனக்கு நேரிடாது, வியாதி வந்துட்டு போகாதுங்க, வரவே விட மாட்டேன். நம்ப முடியும் உன்னால. எப்பா, இயேசு கிறிஸ்துவுக்கு வியாதி வந்துட்டு வந்துட்டு போனால் எனக்கு வரலாம், அவருக்கு வியாதியே வரல, எனவே எனக்கு வியாதி வந்துட்டு போகாது, வரவே வராது. அல்லேலூயா. அதனால தான் அந்த பாட்டை அப்படி எழுதிட்டேன். வாதை எந்த கூடாரத்தை அணுகவே இல்லை, பொல்லாப்பு நேரிடவில்லை, நேரிடவே இல்லை. அப்படி நீங்க பாடுங்கங்க, நடந்து முடிந்தது போல பாடுங்கள், அப்பொழுது நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளுவீர்கள். அருமையான தேவர்களே, கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். பாருங்கள், எதனாலே யோசுவாவாலே நம்ப முடியாத எல்லாவற்றையும் நம்ப முடிந்தது தெரியுமா? இதை மட்டும் பார்த்து விட்டு நாம் முடிக்க போகிறோம். வேதத்திலே யூதர்கள் மீது, இஸ்ரவேலர்கள் மீது தேவன் சில இடங்களில தீமையை பேசியிருக்காரு.
ஆனா யோசுவா எவ்வளவு ஞானமா பேசுறான் பாருங்க. அவர் சொன்ன நல்வார்த்தைகளில் ஒன்றும் தவறவில்லை, எல்லாமே நிறைவேறிற்று. அப்போ நல்வார்த்தைகளை உன்னால எடுத்துக்கொள்ள முடியுதா? அதான் கேள்விங்க. ஐயா, மரண வார்த்தை இருக்கு, ஜீவ வார்த்தை இருக்கு. தேவன் ஆபிரகாமை சோதித்தார் என்று இருக்கு, அவர் ஒருவரையும் சோதிக்க மாட்டார் என்று இருக்குது. ஐயா, நல்வார்த்தையை எடுத்துக்கொள். மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர் என்று இருக்கு. அதாவது மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் தண்டிப்பேன் என்று சொல்லுகிறார். அதே வசனம், அதே பைபிள் சொல்லுது, அதே தேவன் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிற தேவனாய் இருக்கிறார். அப்ப நீயும் நானும் எதை விசுவாசிக்கணும் தெரியுமா? 1000 தலைமுறை மட்டும் இல்ல, இயேசு கிறிஸ்துவுடைய வருகை வரைக்கும், என்னுடைய 10,000 தலைமுறை வரைக்கும் அவர் என்ன செய்ய மாட்டாரு? அவர் என்ன செய்ய மாட்டாரு? விசாரிக்கவே மாட்டார், இரக்கம் செய்வார். உன்னால நம்ப முடியும், நம்ப முடியும். நீ நம்புறதுக்கு என்ன செய்யணும் தெரியுமா? தெளிந்த கண்ணாடியை போட்டு படிக்கணும் பைபிள். இப்ப பிரச்சனை என்ன? குருட்டு கண்ணாடியை சபை மாட்டி விட்டுச்சு. அப்படின்னா என்ன பொருள்? மரண வசனத்தையே நம்ப வச்சுட்டாங்க. அது என்ன மரண வசனம்? ஆண்டவர் சோதிப்பாரு, ஆண்டவர் தண்டிப்பாரு, அவ்வளவு ஈஸியாலாம் நம்ம ஜபத்துக்கு பதில் தர மாட்டாரு. ஏன்னா என்னுடைய பரிசுத்தத்தை நான் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணலை, என்னுடைய முழங்கால நான் இன்னும் தேய்க்கலை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை இன்னைக்கு மனம் திரும்புங்க. நீங்கள் இருக்கிற வண்ணமாக அவர் உன்னை பார்த்து என்ன சொல்லுகிறார் தெரியுமா? நீ என்னுடைய நேசகுமாரன், நான் உன்னிலே பிரியமாய் இருக்கிறேன். இன்னும் உன்னை பார்த்து என்ன சொல்றார் தெரியுமா? நீ நேசகுமாரத்தி மகளே, நான் உன் மேல பிரியமா இருக்கிறேன். ஏன்? நீங்கள் தேவர்களாய் இருக்கிறீர்கள் என்று சொன்னவர் யாருங்க? யோசுவா அப்படி தேவன் சொன்னதை ஏற்றுக்கொள்வார் என்றால், தேவன் சொன்ன எல்லா நல்வார்த்தையையும் அவன் ஏற்றுக்கொள்வான் என்றால், நீங்கள் இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொன்ன யோவான் எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் 34 மற்றும் 35வது வசனத்தை உங்களால் ஏன் நம்ப முடியாது? நம்ப முடியுங்க, நம்ப முடியும். யோசுவா நம்புனாங்க, தாவீது நம்புனான். நான் யோசித்து பார்க்கிறேன், இவர்கள் எல்லாம் எப்படிங்க நம்புனாங்க? ஏன்னா முழு வேதாகமம் இல்லை, ஒரு பிரிண்டட் ஃபார்மட்ல பைபிள் வரலையேங்க. ஒரே ஒரு தோல் சுருள் எங்கே கிடக்குது. அதுல எழுதின வார்த்தையை தாவீதாலும் யோசுவாவாலும் விசுவாசிக்க முடிந்தது என்றால், அதான் என்னுடைய கேள்வி.
தேவகுமாரன் உன்னை பார்த்து சொல்லியிருக்கிறார, நான் தேவனா இருக்கிறேன் என்று நீ என்னைக்கு விசுவாசிக்க போறா? அது சாத்தியம் மகனே. அவங்க ரெண்டு பேரும் ஏன் விசுவாசிச்சாங்கன்னு நான் ஆராய்ந்து பார்க்கிறேன். எப்படி அவர்களால் முடிந்ததுன்னா, அவிசுவாசத்தை அவங்க மேலே பேசுறதுக்கு சபை என்ற ஒரு இன்ஸ்டிடியூஷன் இல்லை. உங்களை மாதிரி என்ன மாதிரி நான் 65 வருஷம் அருமையானவர்களே, கர்த்தர் நல்லவர் என்று ருசி பார்க்கல. ஏன் சத்தியத்தை தவறாக புரிந்தவர்கள் தவறான கண்ணாடியை மாட்டி விட்டாங்க, மாட்டிக்கிட்டேன். 65 வருஷம் ஸ்ட்ரகிள். ரட்சிக்கப்பட்டு கால் நூற்றாண்டு வீணாகி விட்டது. அருமையானவர்களே, எத்தனை பேருக்கு புரியுதுங்க? சபை இருந்தால் என்ன சொல்லிப்பாங்க? இயேசு கிறிஸ்து 3.5 ஆண்டுகளும் சீஷரிடத்துல கேளாத கேள்விகளை கேட்பாங்க. சீஷரிடத்துல ஒரு நேரமாவது தன்னுடைய மார்பிலே சாய்ந்திருந்த யோவான் இடத்துல மெதுவா, யோவான் உண்மையை சொல்லுப்பா, நீ காலையிலே முழங்கால் போட்டியா? கேட்கவே இல்லைங்க. பேதுருவிடத்துல உன் லுங்கியை தூக்கு, டேய் உன் முழங்கால் தேயவே இல்லை. ஐயா கேட்கவும் இல்லை பார்க்கவும் இல்லை. அருமையானவர்களே, அதே போல சபைன்னு ஒரு இன்ஸ்டிடியூஷன் இல்லாததுனால பழைய ஏற்பாட்டுல மோசே சக்கப்போடு போட்டா. என்ன சொன்னா? இன்று கண்ட எகிப்தியனை இனி என்றுமே காண்பதில்லை. ஆட்டு இடையன் என்ன சொன்னான்? இன்றைக்கு உன் தலையை எடுப்பேன், உம்மால் நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மால் நான் ஒரு மதிலை தாண்டுவேன். யோசுவா என்ன சொன்னா? லகுவாக நாம் அதை பிடிக்கலாம் என்று சொன்னான். சூரியனை பார்த்து பேசினா, சந்திரனை பார்த்து பேசினா, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய முடிஞ்சது. கண்ணை மூடிக்கொண்டு பைத்தியக்காரத்தனமாக யோர்தான் நதியிலே கால் வைத்தார். ஏன்? அவனுடைய விசுவாசத்தை கெடுப்பதற்கு சபை என்று ஒன்றுமில்லை. நான் சபைக்கு விரோதி இல்லைங்க. நானே ஒரு சபையை நடத்துகிறேன் சென்னை முகப்பேரில். தவறானதை போதிக்கிறார்களே. ஐயா, ultimate purpose of the return of the Lord சபையை எடுத்துக்கொள்ள தான் வராருங்க. அப்போ அகில உலகம் எங்கும் சபைகள் நாட்டப்பட வேண்டும். ஆனால் அவிசுவாசத்தை அள்ளி தூவுகிற சபைகளுக்கு ஐயோ. நாங்கள் ஒரு வேதாகம கல்லூரி நடத்துகிறோம். 70 வயது நிறைந்த ஒரு போதகர் வந்தார். அவங்க வீட்டில் 2 பிள்ளைகள், 2 பிள்ளைகளுக்கும் பிரச்சனை. திருமணம் ஆகலை ஒருத்திக்கு, ஒருத்தர் திருமணமாகி 3வது டைவர்ஸ். 70 வயதில் Amazing Grace Bible College Edwin Rousseau நடத்துகிறார் அல்லவா, அந்த கல்லூரிக்கு வந்தார். அப்போ நாங்கள் அண்ணா நகரில் நடத்தி கொண்டிருந்தோம், சென்னை அண்ணா நகரில். இப்பொழுது ஒரு 5-6 மாவட்டங்களில் நடக்கிறது. அவர் வந்து பாருங்க, ஆரம்பத்தில் ரொம்ப நெளிஞ்சார். ஏன்னா இப்படியெல்லாம் பைபிளில் இருக்குதா, இதை எப்படி ஏற்றுக்கொள்ளன்னு. 10 மாத வகுப்பில் ஒரு 5-6 மாதம் முடித்த பிறகு ரகசியமாக என்கிட்ட வந்து பேசினார். பிரதர், I am so sad. நானும் கர்த்தவர் நல்லவர் என்று ருசி பார்க்கவில்லை. என்னுடைய பிரசங்கத்தை கேட்டவங்களும் கர்த்தர் நல்லவர் என்று ருசி பார்க்கவில்லை. ஏனென்றால் தேவ கிருபையை சத்தியத்தின்படி நான் அறியலை. தவறானதை சுயநீதியையே 40 வருஷம் பிரசங்கிட்டேன். நானும் வாழவில்லை, என் பிள்ளைகளும் வாழலை, என்னுடைய சபையாரும் வாழவில்லை. ஏன் சபைப்படுத்தின பாடு. அதனால தான் நான் சொல்றேன், சபைன்னு ஒரு அது இப்போ இக்கால சபையை போல, இக்காலத்தில் இருக்கிற பெந்தேகோஸ்தே சபையை போல ஒரு சபைக்கு யோசுவா போயிருந்தான்னு வைங்களேன், சூரியனை பார்த்து பேச முடியாத அளவுக்கு அவனுக்கு விசுவாசம் இருந்திருக்காது. இன்றைக்கு உன் தலையை எடுப்பேன் என்று சொல்லி தாவீதாலே சொல்லியிருக்க முடியாது. ஏன்னா சுயநீதியையே போதிப்பார்களே. மனம் திரும்புங்கள் அருமையானவர்களே. நம்ப முடியாத தேவனுடைய வார்த்தையை உங்களாலே நம்ப முடியும். அது எப்படி என்று சொன்னால், சரியான சத்தியத்தை அறிந்து கொள்ள நான் சில புஸ்தகங்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்தட்டுமா? ஆவி, ஆத்துமா, சரீரம், ஜீவனாலே விழுங்கப்படுதல். நீங்கள் ஏற்கனவே பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். தேவன் நீங்கள் சுகமாய் இருக்கிறதை விரும்புகிறார். நாவு ஜெபம் செய்ய சிறந்த வழி, ஆங்கிலத்திலே பெட்டர் வே டு ப்ரே. இந்த புஸ்தகங்கள் எல்லாம் அநேக மொழிகளில் வந்திருக்கின்றன. இவைகளை வாசியுங்கள். அப்பொழுது தேவன் உங்க மேல சொல்லியிருக்கிற நம்ப முடியாத ஆசீர்வாதங்களை எல்லாம் நீங்கள் நம்புவீர்கள். கிருப கிருப. நம்முடைய செய்திகளை கேட்டு அநேகர் விடுதலை அடைகிறார்கள். இந்த செய்தியை நீங்கள் கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வந்திருக்கு, இல்லை என்று சொல்ல முடியாது. JASS Ministries நல்ல நிலமாக இருக்கிறதுனால இந்த நிலத்துல விதையுங்கள். இந்த செய்தியை இன்னும் அநேக மீடியாக்கள் மூலமாக நாம் கொண்டு செல்ல நமக்கு என்ன வேண்டி இருக்குது? கம்ப்யூட்டர் வேண்டி இருக்கிறது, கேமரா வேண்டி இருக்கிறது, மீடியாவில் இன்வெஸ்ட் பண்ண பணம் வேண்டி இருக்கிறது. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கிறதுனால இதுவரைக்கும் நீங்கள் விதைக்கவில்லை என்றால் விதைக்க துவங்குங்கள். ஒரு விதையானது, ஒரு நாவல் பழ விதையானது வருஷந்தோறும் ஆயிரக்கணக்கான கனி கொடுக்கிறது போல, நீங்கள் விதைக்கிற ஒவ்வொரு டாலரும், நீங்கள் விதைக்கிற ஒவ்வொரு ரூபாயும் வருஷா வருஷம் பல்லாயிரம் மடங்காக பெருகி உங்களையும் உங்கள் சந்ததியும் வாழுவார்கள். எனவே நீங்கள் இதில் தைரியமாக விதையுங்கள். இப்பொழுது இருக்கிறதை போல சாதாரண வாழ்க்கை வாழ மாட்டீர்கள். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை சுதந்தரிப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள், உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள்.
சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.